தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அய்யன் வள்ளுவர் அரங்கில் நடைபெறும் திருவள்ளுவர் தின விழாவில் அய்யன் திருவள்ளுவர் விருது மற்றும் தமிழ்நாடு அரசின் விருதுகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
விருதுகளை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலில் 2026ஆம் ஆண்டுக்கான அய்யன் திருவள்ளுவர் விருது. 2026ஆம் ஆண்டுக்கான அய்யன் திருவள்ளுவர் விருதை பெற்றுக்கொள்ள முது முனைவர் திரு மு.பெ. சத்தியவேல் முருகனார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். Annamalai பல்கலைக்கழகத்தில் மின்னியலில் பட்டம் பெற்றவர். தமிழ்மறை குடமுழுக்குகள் 1400க்கும் மேல் நடத்தியிருக்கிறார். தமிழ் ஆகம திருமணங்கள் 3000க்கும் மேல் நடத்தியவர். சைவ சித்தாந்த நுண்பொருளுடன் திருக்குறளின் அறக்கருத்துக்களை செந்தமிழில் சிந்தை இனிக்க பேசுவதில் வல்லவர். தமிழ்நாட்டில் தற்பொழுது தமது தனித்திறன் கொண்ட சொல்லாற்றலால் தமிழ் வழிபாட்டை திருக்குறள் நெறியுடன் பரப்பி வரும் சைவ சித்தாந்த அறிஞர். அய்யன் திருவள்ளுவர் விருது முது முனைவர் திரு மு.பெ. சத்தியவேல் முருகனார் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. அனைவரும் கரவொலிகளை எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். அடுத்ததாக 2025ஆம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது. பேரறிஞர் அண்ணா விருதை பெற்றுக் கொள்கிறார்கள் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள். மாணவ பருவ காலம் தொட்டு தமிழ் இயக்கத்தோடும் திராவிட இயக்கத்தோடும் பயணிக்க தொடங்கியவர். 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற மொழி போராட்டத்தில் பங்கெடுத்தவர். பேரறிஞர் அண்ணா அவர்களால் அடையாளம் காணப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டவர். முதன் முதலில் 1971ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இதுவரை 10 முறை சட்டமன்ற உறுப்பினராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப் பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அடுத்ததாக 2025ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது. தந்தை பெரியார் விருதை பெற்றுக்கொள்ள வழக்கறிஞர் திருமிகு ஆ அருள்மொழி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பள்ளி பருவம் முதல் பெரியார் இயக்க மேடைகளில் முழங்கத் தொடங்கியவர். சுயமரியாதை, சமூக நீதி, பெண் விடுதலை, அரசியலமைப்பு சட்ட கோட்பாடுகள் ஆகியவை குறித்து தமிழ்நாட்டு மேடைகளில் அதிக காலம் பேசி வருபவர். தனது கருத்தை ஆழமாகவும் அதே நேரத்தில் துணிச்சலுடனும் முன்வைக்கும் வழக்கறிஞர் திருமிகு ஆ அருள்மொழி அவர்களுக்கு தந்தை பெரியார் விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்ததாக 2025ஆம் ஆண்டுக்கான அண்ணல் அம்பேத்கர் விருது. அண்ணல் அம்பேத்கர் விருதை பெற்றுக்கொள்ள திரு சிந்தனை செல்வன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரின் சம நீதி, அரசியலமைப்பு சட்ட நெறிகள், சமூக நீதி ஆகியவை குறித்து ஆழமாக தமிழ்நாட்டு மேடைகளிலும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் முழங்கி வருபவர் திரு சிந்தனை செல்வன் அவர்கள். ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக பாடுபடுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக செயல்பட்டு வருகிறார். அண்ணல் அம்பேத்கர் விருதை திரு சிந்தனை செல்வன் அவர்களுக்கு வழங்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான அண்ணல் அம்பேத்கர் விருதை பெற்றுக் கொள்கிறார்கள் திரு சிந்தனை செல்வன் அவர்கள். 2025ஆம் ஆண்டுக்கான பெருந்தலைவர் காமராசர் விருதை பெற்றுக்கொள்ள திரு எஸ் எம் இதயத்துல்லா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். தொடர்ந்து பெருந்தலைவர் காமராசர் விருதை பெற்றுக் கொள்கிறார்கள் திரு எஸ் எம் இதயத்துல்லா அவர்கள். எழுத்தாளரும் இலக்கிய ஆர்வலருமான இவர் ஆங்கிலம், அரபி முதலிய பன்மொழிகளை அறிந்தவர். அனைத்து சமய கோட்பாடு இலக்கியங்களையும் ஒப்பிட்டு மேடைகளில் சிறப்புற உரையாற்றும் திறம் படைத்தவர். ஆசாத் பதிப்பகத்தின் மூலம் தமிழறிஞர்களின் நூல்களை வெளியிட்டு வருகிறார். தேசிய ஒருமைப்பாட்டு பேரவையின் தலைவராக இருக்கும் திரு எஸ் எம் இதயத்துல்லா அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராசர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது.
2025ஆம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது பெற்றுக்கொள்ள நெல்லை திரு ஜெயந்தா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், பத்திரிகையாளர், பதிப்பாளர் ஆகிய பன்முக ஆற்றலை கொண்ட நெல்லை திரு ஜெயந்தா அவர்கள் கவியரங்க மேடைகளில் தனக்கென தனி அடையாளத்தை கொண்டவர். திரையுலகிலும் கோலோச்சி வருகிறார். நிலாவனம், திணை மயக்கம், வாலிப வாலி, வாலி நூறு ஆகிய நூல்களின் ஆசிரியர் இவர். கல்லூரி மாணவர்களின் இலக்கிய ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டு வரும்
ஐயன் திருவள்ளுவர் விருது மற்றும் தமிழ்நாடு அரசின் விருதுகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி வருகிறார். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சென்னை வள்ளுவர் கோட்டத்துல திருவள்ளுவர் திருநாளை முன்னிட்டு திருவள்ளுவருடைய திருவுருவ சிலைக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னதாக மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதன் தொடர்ச்சியாக தற்போது ஐயன் திருவள்ளுவர் அரங்கில நடைபெறக்கூடிய அந்த திருவள்ளுவர் தின விழாவில ஐயன் திருவள்ளுவர் விருது மற்றும் தமிழக அரசினுடைய விருதுகளை வழங்கி தற்போது விருதாளர்களை கௌரவித்து வருகிறார். அந்த வகையில பார்த்தோம் என்றால் 13 விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. திருவள்ளுவர் விருது என்பது முதுமுனைவர் மு.பெ. சத்தியவேல் முருகனார் அவர்களுக்கும், பேரறிஞர் அண்ணா விருது என்பது அமைச்சர் துரைமுருகனுக்கும், தந்தை பெரியார் விருது வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கும், அண்ணல் அம்பேத்கர் விருது விசிக எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்களுக்கும், அதுபோல் பெருந்தலைவர் காமராஜர் விருது SM Idayatullah அவர்களுக்கும், தமிழ் தொண்டு புரிவோருக்கான மகாகவி பாரதி விருது கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கும், பாவேந்தர் பாரதிதாசன் விருது பாடலாசிரியர் யுகபாரதி அவர்களுக்கும், சிறந்த தமிழ் எழுத்தாளருக்கான தமிழ் தென்றல் திருவிக்க விருது என்பது இறையன்பு IAS அவர்களுக்கும், மூத்த தமிழ் காவலர் TP Viswanathan விருது என்பது முனைவர் செல்லப்பாவு அவர்களுக்கும், முத்தமிழறிஞர் கலைஞர் விருது என்பது விடுதலை விரும்பி அவர்களுக்கும், இலக்கிய மாமணி விருது என்பது மரபு தமிழ் இலக்கிய சுடர் ராமலிங்கம் அவர்களுக்கும், இலக்கிய மாமணி விருது ஆய்வு தமிழ்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் மகேந்திரன் அவர்களுக்கும், படைப்பு தமிழ் விருது விருதுநகர் நரேந்திரகுமார் என 13 விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்திருக்கிறார். விருது பெறுபவர்கள் அனைவருக்குமே ரூபாய் 5 லட்சத்திற்கான ரொக்க பரிசும் ஒரு சவரன் தங்கப்பதக்கம் மற்றும் தகுதியுரை வழங்கி தற்போது சிறப்பிக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து விருதாளர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு குழு புகைப்படமும் எடுக்க இருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
திராவிட இயக்கங்களின் வலுவும் நிலைப்பாடும் என்ற தலைப்பில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். முனைவர் சு செல்லப்பா அவர்களுக்கு முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது.
2025ஆம் ஆண்டுக்கான முத்தமிழறிஞர் கலைஞர் விருதை பெற்றுக்கொள்ள திரு விடுதலை விரும்பி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திராவிட இயக்கத்திற்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்ட மகத்தான மனிதர்களில் ஒருவர் திரு விடுதலை விரும்பி அவர்கள். எழுத்தாளர், பேச்சாளர், பத்திரிகையாளர், ஆய்வாளர் என பன்முக 2025ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது மரபு தமிழ் வகைப்பாட்டில் பெற்றுக்கொள்ள இலக்கிய சுடர் தா ராமலிங்கம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். உலகின் பல்வேறு நாடு எழுதியவர் எழுத்தாளர் திரு சி மகேந்திரன் அவர்களுக்கு இலக்கிய மாமணி விருது ஆய்வு தமிழ் வகைப்பாட்டில் வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது படைப்பு தமிழ் வகைப்பாட்டில் பெற்றுக்கொள்ள திரு இரா நரேந்திரகுமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆசிரியராக இருந்த நம் நாடு வார ஏட்டில் தொடர்ந்து கட்டுரைகளை எழுதியவர். வைகரை முரசு இதழில் தொடர்ந்து எழுதியவர். தென்காசி திருவள்ளுவர் கழகத்தில் வள்ளுவம் தொடர்பான தொடர் சொற்பொழிவுகளை ஆற்றி வருபவர். திராவிட சிந்தனையில் ஆழ்ந்து பல படைப்புகளை வெளியிட்டவர். இலக்கிய மாமணி விருது படைப்பு தமிழ் வகைப்பாட்டில் திரு இரா நரேந்திரகுமார் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.